வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
திருகோணமலை சம்பூர் பகுதியில் நள்ளிரவில் மூன்று பெண்கள் கைது, கதறியழும் குடும்பம். குறைந்த வருமானம் பெறும் மக்களுக்கு வழங்கப்படவிருந்த இலவச அரிசி அம்பலமானது பாரிய மோசடி. அரச ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு, ரணில் தகவல். வாகனங்களை இறக்குமதி செய்வதில் தாமதம் வெளியானது காரணம். அதிகரித்துள்ள வெளிநாட்டு வருமானம் வெளியானது தகவல். யாழில் மோட்டார் சைக்கிளுடன் கார் மோதி விபத்து, ஒருவர் வைத்தியசாலையில். களத்தில் குதிக்கும் ரணில், பரபரப்பாகும் தென்னிலங்கை அரசியல். டென்மார்க்கில் இடம்பெற்ற முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வுகள்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
தமிழின படுகொலை நினைவேந்தல் வாரத்தின் ஆரம்ப நாளான நேற்று முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கிய மூன்று பெண்களை போலீசார் நள்ளிரவில் கைது செய்துள்ளனர். திருகோணமலை சம்பூர் போலீஸ் பிரிவில் உள்ள சேனையூர் பகுதியில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கினர் என்ற குற்றச்சாட்டின் கீழ் மூவரையும் சம்பூர் போலீசார் கைது செய்துள்ளனர். இதன்போது கமலேஸ்வரன் தென்னிலா, கமலேஸ்வரன் விஜிதா, காளிராஜா சுஜா ஆகிய மூன்று பெண்களே கைதாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இரவு வேளையில் துப்பாக்கிகளுடன் வந்த ஆண் பெண் போலீசாரினால் அநாகரிகமான முறையில் கைதானவர்கள் சம்பூர் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் முன்னாள் மூதூர் பிரதேச சபை உறுப்பினர் ஹரிஹகுமாரும் கைதாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. திருகோணமலை மூதூர் பிரதேசத்தில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலுக்கு போலீசார் தடை உத்தரவு பிறப்பித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. மனித பாவனைக்கு தகுதியற்ற ஒரு லட்சத்து எழுபதாயிரம் கிலோகிராம் அரிசியை மோசடியான பொதியிடல்களுக்காக எடுத்துச் செல்லப்பட்ட நிலையில் அதனை நுகர்வோர் விவகார அதிகார சபையின் அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். நுகர்வோர் விவகார அதிகார சபையின் அனுராதபுரம் பிரிவு போலீஸ் அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய நேற்று பிற்பகல் இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்படி விசாரணைகளின் போது குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு இந்த அரிசியை விநியோகிக்க திட்டமிட்டிருந்தமை தெரிய வந்துள்ளது. கிரிபேவ பிரதேசத்தில் உள்ள தனியார் அரிசி ஆலைக்கு எட்டு லொரிகள் மூலம் ஒரு லட்சத்து எழுபதாயிரம் கிலோகிராம் அரிசி எடுத்துச் செல்லப்பட்டு மீண்டும் பொதி செய்யப்பட்ட போது இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அரிசியின் பொதிகளில் எழுதப்பட்ட திகதி கடந்த முப்பதாம் திகதி காலாவதியாகியிருந்த நிலையில் மனித பாவனைக்கு தகுதியற்ற அரிசி இயந்திரத்தனமாக சுத்தம் செய்யப்பட்டு காலாவதி திகதி எதிர்வரும் முப்பது நாட்களுக்கு செல்லுபடியாகும் வகையில் மீள அமைக்கப்பட்டுள்ளது. நுகர்வோர் விவகார அதிகார சபையினால் கையகப்படுத்தப்பட்ட அரிசி கையிருப்பு சீல் வைக்கப்பட்டுள்ளதுடன் அரிசி ஆலையின் உரிமையாளரும் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கான இலவச அரிசி வழங்கும் திட்டத்திற்கு இந்த அரிசியை பயன்படுத்த திட்டமிட்டுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அரசு ஊழியர்களின் சம்பளத்தை மேலும் அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அதிபர் ranilwickramasinge தெரிவித்துள்ளார். சர்வதேச தாதியர் தினத்தை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார்.
சர்வதேச தாதியர் தினத்தை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இலங்கையின் பொருளாதார வளர்ச்சி வீதம் மூன்று வீதமாக உயரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்துடன் அரச ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என ranilwickramasinge குறிப்பிட்டுள்ளார். இலங்கைக்கு வாகனங்களை இறக்குமதி செய்ய அரசாங்கம் தீர்மானித்தாலும் வாகனங்களை இலங்கைக்கு கொண்டு வருவதற்கு கணிசமான காலம் எடுக்கும் என ஜப்பான் வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இலங்கையிலிருந்து வழங்கப்படும் கடன் கடிதங்களுக்கு பணம் செலுத்த வேண்டாம் என ஜப்பானிய வங்கி அமைப்பு ஏற்கனவே இலங்கையிடம் இருந்து அறிவுறுத்தல்களை பெற்றுள்ளதாகவும், எனவே அந்த முடிவை இடைநிறுத்துவதற்கு சிறிது காலம் எடுக்கும் எனவும் அந்த சங்கத்தின் தலைவர் ஜகத் ராமநாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார். இதன் காரணமாகவே ஜப்பானிலிருந்து வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு கணிசமான காலம் எடுக்கும் என அவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு அரசாங்கம் ஜப்பான் வங்கிக்கு வழங்கிய உத்தியோகபூர்வ அறிவிப்பு காரணமாக இலங்கைக்கு வாகனங்களை இறக்குமதி செய்வதற்காக திறக்கப்பட்ட கடன் கடிதங்கள் செலுத்தப்படாது என சங்கத்தின் தலைவர் ஜகத் ராமநாயக்க குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இலங்கைக்கு ஜப்பானிய வாகனங்களை இறக்குமதி செய்ய மீண்டும் தீர்மானிக்கப்பட்டாலும் கடன் கடிதங்களை செயற்படுத்தும் நடவடிக்கைக்கு சிறிது காலம் எடுக்கும் எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கை இந்த வருடத்தின் முதல் நான்கு மாதங்களில் அதிகளவான வெளிநாட்டு வருமானத்தை பெற்றுக்கொண்டுள்ளது. தொழிலாளர் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சு இந்த தகவலை வெளியிட்டுள்ளது. இதன்படி கடந்த ஜனவரி முதல் ஏப்ரல் வரையான காலப்பகுதிக்குள் சுமார் இரண்டு பில்லியனுக்கும் அதிகமான டாலர்களை வெளிநாட்டு வருமானமாக இலங்கை பெற்றுக்கொண்டுள்ளது. கடந்த ஏப்ரல் மாதத்தில் மாத்திரம் ஐநூற்றி நாற்பத்தி மூன்று தசம் எட்டு மில்லியன் அமெரிக்க டாலர்களை இலங்கை வெளிநாட்டு வருமானமாக பெற்றுக்கொண்டுள்ளதாக தொழிலாளர் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. இலங்கை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் ஏப்ரல் மாதம் ஈட்டிய வெளிநாட்டு வருமானத்துடன் ஒப்பிடுகையில் இந்த ஆண்டு பத்தொன்பது தசம் ஏழு வீத அதிகரிப்பு பதிவாகியுள்ளதாக அந்த அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் ஜனவரி முதல் ஏப்ரல் வரையான காலப்பகுதிக்குள் இலங்கை பதினொன்று தசம் நான்கு வீத வெளிநாட்டு வருமானத்தை மாத்திரம் பெற்றுக் கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜாலில் உள்ள பிரபல நகைக்கடை உரிமையாளரின் மனைவி ஓட்டிச் சென்ற கார் மோட்டார் சைக்கிளுடன் மோதியதில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இளைஞர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த விபத்தானது நேற்றிரவு யாழ் இலுப்பையடி சந்தியில் இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் நாவலர் வீதியில் வருகை தந்த கார் இலுப்பையடி சந்தியை கடக்க முற்பட்ட நிலையில் யாழ்ப்பாணம் பலாலி வீதியூடாக புன்னாலை கட்டுவன் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த மோட்டார் சைக்கிளுடன் மோதி விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இளைஞனின் கால்கள் முறிவடைந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஜனாதிபதி தேர்தல் சூடுபிடித்துள்ள நிலையில் அடுத்த வேட்பாளர் தொடர்பில் குழப்ப நிலை நீடிக்கின்றது. இந்த நிலையில் சமகால ஜனாதிபதி ranilwickramasinge சாதுரியமாக காய் நகர்த்தலை முன்னெடுத்து வருவதாக அரசியல் மட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. முதற்கட்டமாக தென்னிலங்கை மக்களை இலக்கு வைத்து பிரச்சார கூட்டங்களை ஆரம்பிக்க ரணில் திட்டமிட்டுள்ளார்.
இதற்கமைய மாத்தறையில் பொதுக்கூட்டம் ஒன்றை நடாத்துவதற்கு நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. எதிர்வரும் ஜூன் மாதம் எட்டாம் திகதி இந்த பொதுக்கூட்டத்தை நடாத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக அரசாங்க உள்ளக தகவல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதி தேர்தலுக்காக ஐக்கிய தேசிய கட்சி திட்டமிட்டுள்ள பேரணிகளில் இது முதலாவது பேரணி என தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதியினால் நியமிக்கப்பட்ட அரசியல் தலைவர்கள் குழுவில் இந்த மக்கள் பேரணியை ஏற்பாடு செய்யும் பொறுப்பு அமைச்சர் காஞ்சன விஜயசேகர உள்ளிட்ட அரச உயரதிகாரிகள் குழுவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. டென்மார்க்கில் உள்ள மத வழிபாட்டு இடங்களில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வுகள் இடம்பெற்றுள்ளன. டென்மார்க் நாஸ்வேர்ட் நகரில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு கற்பக விநாயகர் ஆலயத்தில் பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று முள்ளிவாய்க்காலில் நடந்தேறிய தமிழின் அழிப்பின் மூலம் தங்கள் இன்னுயிர்களை ஈர்ந்த மக்களுக்கும் மாவீரர்களுக்குமான சிறப்பு நினைவேந்தல் வழிபாடு பொதுமக்களால் உணர்வுடன் ஏற்பாடு செய்யப்பட்டது. இதில் பொதுமக்கள் தங்கள் கைகளில் நெய் விளக்கேந்தி நெஞ்சில் மரணித்தவர்களின் நினைவை உணர்வுடன் சுமந்து தரிசித்தனர். டென்மார்க் கிராண்ட்ஸ்டெட் நகர தேவாலயத்தில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நேற்று டென்மார்க்கின் கிரின்சன் நகரில் தேவாலயத்தில் இரண்டாயிரத்தி ஒன்பது முள்ளிவாய்க்கால் பேரவலத்தில் உயிர் நீத்தவர்களுக்கான விசேட நினைவேந்தலும் திருப்பலி பிரார்த்தனையும் மிகவும் உணர்வுபூர்வமாக மேற்கொள்ளப்பட்டுள்ளது. டென்மார்க்கில் ஹார்லேவ் நகரில் உள்ள தேவாலயத்தில் நேற்று முள்ளிவாய்க்கால் இனவழிப்பில் உயிர் நீத்த மக்களுக்கும் மாவீரர்களுக்குமான சிறப்பு வழிபாடும் திருப்பலி நிகழ்வும் ஃபோர் ஃபார் you தேவாலயத்தில் இடம்பெற்றுள்ளன. இதனைத் தொடர்ந்து பொதுமக்களால் அகவணக்கம், மலர் வணக்கம் மற்றும் ஈகை சுடரேற்றல் மிகவும் உணர்ச்சியுடன் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.